Tamil cinema வில் ஆக்ஷன் அதிரடின்னு எல்லா ஹீரோஸும் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தா அதில் காமெடியும் ரொமான்ஸும் அதிகமாக கொடுக்குறவர் தான் நம்ம actor karthi. இவர் கிட்டத்தட்ட அவரோட அண்ணன் surya மாதிரி தாங்க. நடிகர் karthi க்கு கேர்ள் ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகங்க. இவர் நடித்த தேவ் படத்தோட ட்ரெய்லர் ரீசெண்டாக வெளியாகி ரொம்பவே வைரலாச்சுங்க. அப்படிப்பட்ட நம்ம karthi யோட மனைவி யாருன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். karthi யோட மனைவி பேர் ரஞ்சினி சின்னசாமி. இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஈரோடு தாங்க. இவங்க அப்பா பேர் சின்னசாமி, அம்மா பேர் ஜோதி மீனாட்சி. இவங்க படித்தது MA English literature. அதில் இவங்க கோல்டு மெடலிஸ்ட்டும் கூடங்க. இவங்க ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் சென்னையில் தாங்க படிச்சிருக்காங்க. நம்ம நடிகர் karthi க்கு அவரோட அப்பா சிவகுமார் அரேஞ்ச் marriage தாங்க பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா அப்போ karthi தமன்னா குறித்து நிறைய கிசுகிசு வெளியே வர ஆரம்பிச்சிச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறதாகவும் அது மட்டும் இல்லாமல் அவங்க சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்குவாங்க போன்ற தகவல் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. இதை கேள்விப்பட்ட karthi யோட அப்பா சிவகுமார் தான் அண்ணன் surya தான் love பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான், இவனுக்காவது ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நம்ம பெரியவங்க அரேஞ்ச் marriage பண்ணி வைப்போம்னு நினச்சி உடனே கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணார் நம்ம நடிகர் சிவகுமார். இவங்க அவங்களோட நிச்சயதார்த்தை ஈரோடு கவுண்டம்பாளையத்தில் இருக்கிற அவங்களோட சொந்த ஊரான ஒரு கிராமத்தில் தாங்க வச்சுருக்காங்க. ஆனால் இவரோட கல்யாணத்தை ரொம்பவே கிராண்டாக கோயம்புத்தூர் கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் ஜூலை 3, 2011 அன்னைக்கு வச்சுருந்தாங்க. இந்த திருமணத்தில் tamil cinema வோட முக்கிய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த ஜோடிக்கு உமையாளுங்கிற பொண்ணு ஜனவரி 11, 2013 அப்போ பிறந்திருக்குங்க. ranjini karthi வந்து இப்போ ஒரு தொழிலதிபரும் கூட தாங்க. இவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் ஓட்டுறது, புக்ஸ் படிக்கிறது, டிரைவிங் பண்ணுறது, அப்புறம் மியூசிக் கேட்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமாங்க. நடிகர் karthi இப்போ படங்களில் ரொம்பவே புத்துணர்ச்சியோடு நடிக்க ஒரு முக்கிய காரணம் என்னென்னா அது அவரோட மனைவி ரஞ்சினி தாங்க.
அடுத்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.